வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்றைக்கு நம்ம நிறைய மந்திரங்கள் படித்திருப்போம், ஜபங்கள் செய்திருப்போம், பூஜைகள் செய்திருப்போம். ஏற்கனவே உங்களுக்கு வராகி கௌளவ கரணத்தில் பிறந்தவங்களுக்குன்னு இந்த வாராகி தெய்வத்தை நம்ம எடுத்து கும்பிடலான்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கான அர்ச்சனையும் சொல்லியிருந்தேன். இப்போ அதில் இன்னும் மிக முக்கியமான ஒரு வாராகி மந்திரத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இது வந்து கூடினா ஒரு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பழகணும், அல்லது நீங்கள் கேட்கணும். இந்த ரெக்கார்டிங்லேயே அதிலே வச்சு இந்த நூற்றி எட்டு முறை பதிவு பண்ணி இதை நீங்கள் கேட்டுட்டு வரலாம். இப்படி கேட்டு வர வர என்ன ஆகுனா, எதிரிகள் நமக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்கிறானுங்களா, அவனுடைய தொல்லையெல்லாம் தீந்துடும். எதிரிகளுடைய தொல்லை தீந்துடும். வீட்டில் எப்பொழுதும் இந்த பணப்புழக்கம் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். காசுகள் நிறைய பணங்கள் வந்து பல வழிகளில் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அடுத்தது திருஷ்டி சொல்லுவாங்க. திருஷ்டியில் நிறைய திருஷ்டிகள் இருக்குது. அனைத்து திருஷ்டிகளும் விலகிவிடும். இது பஞ்சமியில் இதை சொன்னீங்கன்னா ரொம்ப இந்த பாட்டு மந்திரத்தை சொல்லி பூஜை செய்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வாராகியுடைய அருளை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இப்போது அந்த மந்திரத்தை பற்றி சொல்கிறேன். ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தோ அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, செம்பே செம்பினி நமக, மோகே மோகினி நமக, சம்பே சம்பினி நமக, சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த தட்சோர்முககதி சிம்பாம் தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் ஐம் க்ளௌம் ஐம் டஹ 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 ஓம் ஃபட் வாராகி நமோஸ்துதே. இதை மீண்டும் மீண்டும் பல முறை கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நூற்றி எட்டு முறை வரைக்கும் கேட்கலாம். இதை சொல்லலாம். இதனுடைய பலன்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.